தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று 311ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். வல்லார்கள் என்றும் வழி ஒன்றி வாழ்கின்றார், அல்லாதவர்கள் அறிவு பலவென்பார். எல்லா இடத்தும் உளன் எங்கள் தம் இறை, கல்லாதவர்கள் கலப்பு அறியாரே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், உண்மையான ஞானத்தை அடைந்து இறைவனை உள்ளத்தோள் உணரக்கூடிய உயிர்கள் எப்போதும் அவனை வணங்கி பின்பற்றி நல்வழியிலேயே வாழ்கின்றனர். உண்மை ஞானம் பெறாதவர்கள் உலக ஞானம் நிறைய இருப்பதாக சொல்லிக்கொண்டு இருப்பார்கள். எல்லா இடத்திலும் நீக்கமர நிறைந்திருப்பவன் எம்பெருமான் சதாசிவமூர்த்தி. அவனை பற்றிய உண்மை ஞானத்தை கற்றறியாதவர்கள் தமக்குள்ளும் அவன் இரண்டர கலந்திருப்பதை அறிய மாட்டார்கள் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.